பாருங்க மக்களே, வெங்காயம், வெள்ளைப்பூடு, அப்புறம் கொத்தமல்லி கீரை, அதுக்கு பிறகு இறைச்சி தூள் போட்டு நல்லா பிசறணும். சரி, மசாலா தூள்லாம் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மசாலா தூள், கொஞ்சம் உப்புத்தூள் இப்போ போட்டு எல்லாம் பிசைஞ்சி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், வெங்காயம் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கணும். வெள்ளைப்பூடும் வெங்காயமும் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் மசாலா பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா மிளகு பொடி போட்டு நல்லா பரட்டி விட்டு பாருங்கள், நான் அரைச்சி வச்சுருக்கேன் தக்காளி, ஒரு தக்காளி, அதை இப்போ இதில் ஊற்றணும். ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நல்லா கொதிய விடணும். பாருங்கள், கொதி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இந்த பிடிச்சி வச்ச இறைச்சி தூளை இப்போ போல போலையாக செஞ்சு போடணும். ஆ பாருங்கள் மக்களே, பாருங்கள், இதில் போடணும். பாருங்கள் மக்களே, எல்லாம் போட்டாச்சு. டக்குன்னு கிளறி விடக்கூடாது, கொஞ்ச நேரம் வச்சுருந்து அப்புறம் தான் கிண்டணும் கரண்டியில். பாருங்கள் மக்களே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மட்டன்.